Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். kovai press காலனியில் உள்ள தம்பு மேல்நிலைப் பள்ளியில் 24 ஆண்டுகளாக தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்து வருபவர் 55 வயதான ரா.விவேகானந்தன். இவர் வீரபாண்டியில் குடியிருந்து வருகிறார். பள்ளியில் ஒவ்வொரு ஆண்டும் 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளை 100% தேர்ச்சி பெற வைத்து பள்ளிக்கு பெருமை சேர்த்து வருகிறார். மேலும் சுவை என்ற புத்தகமும் எழுதியுள்ளார். கல்வி தொலைக்காட்சியில் தமிழ் வகுப்பு எடுத்து வருகிறார். புதிய ஆசிரியர்களுக்கு தமிழ் குறித்தான பயிற்சி அளித்து வருகிறார். தமிழ் செம்மொழி மாநாட்டில் தமிழ் ஆய்வு கட்டுரை சமர்ப்பித்து பரிசுகளை பெற்றுள்ளார். மேலும் இந்த நிலையில் தமிழக அரசின் சார்பாக செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோரிடம் நல்லாசிரியர் விருது மற்றும் பாராட்டு பத்திரத்தை பெற்றார். நல்லாசிரியர் விருது பெற்ற விவேகானந்தன் அவர்களுக்கு kovai kudalur நகராட்சியில் நகர்மன்ற தலைவர் அ.அறிவரசு மாலைகள், சால்வைகள் அணிவித்து இனிப்புகளை வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் தம்பு மேல்நிலைப் பள்ளியின் கல்வி இயக்குநர் குணசேகரன், நகர்மன்ற ஆணையாளர் பூவேந்திரன், கவுன்சிலர் துரை செந்தில், பீட்டர் வேலாயுதம் உட்பட பலர் கலந்து கொண்டு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நன்றி.